Hey சொக்கமா சொக்கமா, ஹே ஜாலியில ஜிம் காணாதாமா, ஹே மாமா பண்ணாமா போய் பார்ட்டி பண்ணலாமா, சொக்கமா ஹே சீனா ஒரு கானா பாடலாமா, நீ வாமா அட ஆளு நைட்டு ரவுசு தாமா. டக்குலு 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 ராக்கு பஸ்டர் சாங்குமா, டக்குலு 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 திருப்பி போட்டு வாங்குமா, டக்குலு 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 எரியாத தாங்குமா, ஜாலி லாஜிம் காணாதாமா. ஹே சொக்கமா சொக்கமா சொக்கமா, ஹே ஜாலியில ஜிம் காணாதாமா, ஹே மாமா பண்ணாமா போய் பார்ட்டி பண்ணலாமா, சொக்கமா ஹே சீனா ஒரு கானா பாடலாமா, நீ வாமா அட ஆளு நைட்டு ரவுசு தாமா தாமா. விக்கல் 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 வந்தா தண்ணிய குச்சிக்கமா, சிக்கல் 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 நக்கா ஓரமா ஒட்டிக்கமா. ஏ விக்கல் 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 வந்தா தண்ணிய குச்சிக்கமா, சிக்கல் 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 நக்கா ஓரமா ஒட்டிக்கமா. மாமா சீட்டா மாமா சீட்டா லலிதா வசண்டலாமா வரலாமா ஸ்மாட்டா கமிட்டா, நீ அங்கருக்கு காட்டு ஒரு டாட்டா ரிப்பீட்டா, நீ லப்ப கொஞ்சம் ஷேர் பண்ணு நீட்டா சுபிட்டா வா ஏரியாக்கே நீ ஜாமிட்டா. கூகுள் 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 பண்ணியும் சிக்காது என் பேருமா, சைக்கிள் கேப்பில் ராக்கெட் தூக்குற ஐடென்சிக்கு ஆளுமா, bubble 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 gum பாடிமா, jolly logic கனடாமா.
Culebra.
விக்கல் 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 வந்தா தண்ணிய குச்சிக்கமா, சிக்கல் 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 நக்கா ஓரமா ஒத்திக்கமா. ஏ விக்கல் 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 வந்தா தண்ணிய குச்சிக்கமா, சிக்கல் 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 நக்கா ஓரமா ஒத்திக்கமா.
ஜிம்மு காணாதாமா, ஹே மாமா பனாமா போய் பார்ட்டி பண்ணலாமா? சொக்கமா ஹே சீனா ஒரு கானா பாடலாமா? நீ வாமா அட ஆளு நைட்டு ரோஸ் தாமா. சிக்கலு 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 வந்தா தண்ணிய குச்சிக்கமா. சிக்கலு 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 நாக்கா ஓரமா ஒத்திக்கமா. சிக்கலு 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 வந்தா தண்ணிய குச்சிக்கமா. சிக்கலு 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 நாக்கா ஓரமா ஒத்திக்கமா. விக்கலு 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 வந்தா தண்ணிய குச்சிக்கமா. சிக்கலு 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 நக்கா ஓரமா ஒத்திக்கமா. ஏ விக்கலு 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 வந்தா தண்ணிய குச்சிக்கமா. சிக்கலு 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 நக்கா ஓரமா ஒத்திக்கமா.
മല്ലികവാണന്റെ അമ്പുകളോ കൺമുന തുമ്പുകളോ അമ്പിളി പൂനില നാമ്പുകളോ പുഞ്ചിരി തുമ്പികളോ മുല്ല മലർമണി ചെണ്ടുകളോ നിൻമണി ചുണ്ടുകളോ തെന്തെരഞ്ഞെത്തുന്ന വണ്ടുകളോ പൂങ്കിന തുണ്ടുകളോ.
ஆறுக்கு ஒரு வாட்டி, ஏழுக்கு ஒரு வாட்டி, 10 மணிக்கு பக்கம் ஒரு வாட்டி, படுத்தா ஒரு வாட்டி, முழிச்சா ஒரு வாட்டி, கனவுல ஒன்ன நினைச்சா ஒரு வாட்டி, கையை தொடும்போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கால் உரசும் போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கட்ட முடி மிஸ்ஸப்பட்டா ஒரு வாட்டி. வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
சீனா ஒரு வாட்டி, போனா ஒரு வாட்டி, கண்ணால சீக்கிரட்டா வானா ஒரு வாட்டி, பூவச்சா ஒரு வாட்டி, பொட்டிட்டா ஒரு வாட்டி, தங்க வைர நகை போட்டுட்டா ஒரு வாட்டி, சோம்பல் முறிச்சா ஒரு வாட்டி ஒரு வாட்டி, சங்குடி கட்டுனா ஒரு வாட்டி ஒரு வாட்டி, தண்ணி கோணம் தூக்கி தழும்புனா ஒரு வாட்டி. வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
മല്ലികവാണന്റെ അമ്പുകളോ കൺമുന തുമ്പുകളോ അമ്പിളി പൂനില നാമ്പുകളോ പുഞ്ചിരി തുമ്പികളോ മുല്ല മലർമണി ചെണ്ടുകളോ നിൻമണി ചുണ്ടുകളോ തെന്തെരഞ്ഞെത്തുന്ന വണ്ടുകളോ പൂങ്കിന തുണ്ടുകളോ.
வெங்காய பச்சடி கிளறி விரல் சுப்பையில வேர்வ முகத்தை முந்தானையால் தொடக்கும் நேரத்தில.
ஆ, உன் ஈர சட்டைய கொடியில் காய போடையில.
ஹாய்.
ஹலோ.
ஓகே, உங்களோட பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக இந்த முறை இன்னும் ஸ்பெஷலாக கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. யார் அனுப்பியிருப்பாங்க?
முதல்ல அவர் அனுப்பி இப்போ யார் அனுப்பியிருப்பார்?
யாராக இருக்கலாம்?
அக்காவாக இருக்கும்.
அக்காவாக இருக்கலாம். அக்காவோட பேர்?
சோபனா.
எங்கே இருக்காங்க?
கனடா.
கனடாவில் இருக்காங்க. ஓகே, வேறு வேறு யாராக இருக்கலாம்?
அத்தானா இருக்கும்.
அத்தானா இருக்கலாம். உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம், சரியா? ஓகே, உங்களுக்காக cake வந்திருக்குது. சரி, இன்னும் கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. சரி, வேறு யாரெல்லாம் அனுப்பியிருப்பாங்க?
வேறு தெரியல.
தெரியல. ஆனால் நீங்கள் சொல்லாத பேருக்குள்ளே வந்திருக்கு.
எல்லாம்
அவங்க தான். ஷூரா?
அவைதான் எல்லாம்.
ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம். சரி, உங்களோட பர்த்டேக்காக Chocolate Basket வந்திருக்குது, அதையும் வாங்கிக்கொள்ளுங்க. ஓகே, உங்களுக்காக Birthday கிஃப்டாக ஸ்பெஷலாக ஒன்று வந்திருக்குது, அதையும் பார்ப்போம். சரி, ஓகே, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். Cake, chocolate, அதோட விஸ்கி வந்திருக்குது. சரி, உங்களுக்காக லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்குது. அதில் யாருன்னு சொல்லி இருக்குது. இன்னொரு ஆள் அனுப்பியிருக்கு. யாராக இருக்கலாம்? ரிலேஷன்லேருந்து யாராவது அனுப்பியிருக்கலாம். நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு ஆள் அனுப்பியிருக்கு. உங்களுக்காக ஸ்பெஷலாக அனுப்பியிருக்கு.
தெரியல மச்சான்.
தெரியல. சரி, உங்களுக்காக வந்த லாஸ்ட் கிஃப்டையும் பார்த்துட்டு யார் யாருன்னு சொல்லி பார்ப்போம்.
அக்கா தான்.
அக்கா தான். சரி, உங்களுக்காக cake, chocolate, அதோட Photo Frame இதெல்லாம் உங்களோட அக்காவும், உங்களுக்காக விஸ்கி அனுப்பினது வந்து உங்களோட ஃப்ரெண்ட் நிக்சன் ஃப்ரான்ஸ்லேருந்து. சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க அவங்களுக்கு?
என்ன சொல்கிறது?
சரி, ஓகே, உங்களோட அக்கா அதோட உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் Vavuniya Surprise Giftz சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.